இன்றைக்கி மார்னிங் வந்து ஒரு சொதப்பலான மார்னிங் அப்படின்னு சொல்லலாம். காலையில் எழுந்திருக்கும் போதே தண்ணி வரல. அதுக்கப்புறமா வேலையை கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டேன். இன்றைக்கே வந்து சனிக்கிழமை கும்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா 3 சனி வரைக்கும் பசங்க தாங்க மாட்டாங்க, முதல்ல நான் தாங்க மாட்டேன் நான்வெஜ் செய்யாமல். அதனால் இன்றைக்கி சனிக்கிழமைக்கு கும்பிட்டுட்டேன்னா அதுக்கப்புறம் நம்ம நான்வெஜ் செஞ்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ப்ரிப்பரேஷன் நைட்டே கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சு வச்சுருந்தேன். காலையில் எழுந்து கொஞ்சம் ஃப்ரீயாக ஒர்க் பண்ணலான்னு பார்த்தா பசங்களுக்கு வேறு இன்றைக்கி ஸ்கூல் வச்சுட்டாங்க, அது ஒரு டென்ஷன். சரி அதுக்கப்புறம் இருக்கிற வேலையை பார்த்துக்கலாம் அப்படின்னு பார்த்தா தண்ணி வரல, அது செம டென்ஷன் அப்படின்னு பார்த்து காலையில் எல்லா வேலையுமே ஒரே டென்ஷனாகவே தான் போயிட்டு இருந்தது. ஃபஸ்ட்டு ஒரு காஃபி வச்சு குடிச்சிட்டு அடுத்தடுத்த வேலையை ஆரம்பிக்கலான்னு சொல்லிட்டு தான் காஃபி வைக்க ஆரம்பிச்சிருந்தேன். பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறமா மற்ற வேலையை பார்க்கணுன்றது தான் பிளான். ஏன்னா பசங்க இருக்கும்போது கசகசன்னு நமக்கு முடியாது. அதனால் தோசை போட்டு கொடுத்து அனுப்பி வச்சிடலான்ட்டு அப்புறமா குளிச்சுட்டு வந்து ஒரு பக்கம் சாதத்துக்கு அரிசி ஊற வச்சுருந்தேன், வடைக்கு உளுந்து ஊற வச்சுருந்தேன், புளிக்குழம்புக்கு புளி ஊற வச்சுருந்தேன். நைட்டே கடலை ஊற வச்சுருந்தேன், அதை அப்படியே எடுத்து போட்டு செஞ்சுட்டேன். லாஸ்ட் மினிட்ல கிரைண்டர் கூட ஓடலை, பழி வாங்கிடுச்சு. அதுக்கப்புறம் எப்படியோ மிக்சிலே அரைச்சிட்டேன். மிக்சியில் அரைச்சி எனக்கு இந்த மாதிரி வடை வந்ததே கிடையாது. இன்றைக்கி இது ஒரு விஷயந்தான் நல்லதாக இருந்தது. அப்புறம் தேங்காய் உடச்சி பார்த்தா ஒரு தேங்காய் அழுவிடுச்சு, தேங்காய் சாதத்துக்கு கிண்டலான்னு சொல்லிட்டு. அதுவுமே எல்லாமே இன்றைக்கி நடந்த எல்லா விஷயமுமே டபுள் டபுளாக பண்ணுற மாதிரி ஒரு மாதிரி டென்ஷனாகவே போயிருந்தது. நேற்று சாம்பார் வச்சுட்டேன், நாளைக்கு கண்டிப்பாக சாம்பார் தான் வைக்கணும். அதனால் இன்றைக்கி சாம்பார் வேண்டாம்னு சொல்லிட்டு வெரைட்டி ரைஸ்க்கு போயாச்சு. எங்கள் மாமியார் வீட்டில் வந்து வெரைட்டி ரைஸ் செஞ்சு வச்சு படைப்பாங்க. ஆனால் சாம்பார் கூட்டு இதெல்லாமும் வைப்பாங்க. நான் அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு வெறுமனே வெரைட்டி ரைஸும் வடையும் மட்டும் வச்சு படைச்சிட்டேன். இன்றைக்கி சனிக்கிழமை, அதனால் உளுந்து வடை தான் பெருமாளுக்கு போடுவோம். அதனால் நல்லா உளுந்து வடை செஞ்சு வச்சுட்டு கடலை அவிச்சு வச்சுருந்தேன், வெள்ளை கடலை. பசங்களை வந்து மதியம் லஞ்ச் பேக் பண்ணி அனுப்பலை, அதனால தான் இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் வீடியோவும் போடல. ஏன்னா வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து படைச்சிட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு கொடுத்து அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதிசயமாக எல்லாமே வந்து ஒரு டென்ஷனில் செஞ்சுருந்தாலும் எல்லாமே நல்லாவே வந்திருந்தது. அது ஒரு சந்தோஷம். அப்புறம் இது வந்து நான் வெண்பொங்கல்னு சொல்லியிருந்தேன் காலைல போட்ட வீடியோவில். சக்கரை போட்டால் சாரி வெல்லம் போட்டால் சக்கரை பொங்கல்னு சொல்லியிருந்தீங்க. வெல்லம் ஃபுல்லாக போடல, லைட்டாக ஒரு பீஸ் போட்டிருந்தேன். அதனால தான் இன்றைக்கி வந்து வெண்பொங்கல் தான் நம்ம வைப்போம், சக்கரை பொங்கல் வந்து வைக்கல. அப்புறம் ஃபேஸ்புக்லேயும் நிறைய பேர் வந்து சக்கரை பொங்கலை காணோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. சக்கரை பொங்கல் வச்சுருந்தா எக்ஸ்ட்ரா ஒரு சாப்பாடு வந்திருக்கும். ஸ்வீட்டுக்கு பாயாசம் வச்சுட்டோம், அது ஒரு ரீசன். அது மட்டும் இல்லாமல் சக்கரை பொங்கல் வச்சா இங்கே இருக்கிறவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியாது. சக்கரை சேர்த்துக்க, வெல்லம் தித்திப்புலாம் சேர்த்துக்க கூடாது. பாயாசமே கொஞ்சமாக தான் வச்சுருந்தேன், அது சும்மா கண்ணில் காமிச்சிட்டு மறைச்சி வச்சுட்டேன். அப்படி தான், அதனால தான் இன்றைக்கி சக்கரை பொங்கல் வைக்கல. அப்புறம் தீர்த்தத்துக்கு வந்து துளசியும் ஏலக்காவும் போட்டு தீர்த்தம் ரெடி பண்ணியிருந்தோம். இந்த வெண்பொங்கல் இருக்கு இல்லையா, அதில் வந்து தயிர் ஊற்றி அதில் வெல்லம் போட்டு லாஸ்ட்டாக சாப்பிடும்போது என்னென்னா வாழைப்பழம் உரிச்சு போட்டு இந்த உளுந்த வடை பிச்சு போட்டு அப்புறம் அப்பளம் போட்டு அதில் வெல்லம் இருக்கா தயிரெல்லாம் ஊற்றி அப்படியே பிசைஞ்சு கொடுப்பாங்க. அதுதான் தளிகை சாதம் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அது வந்து இன்றைக்கி ஒரு நாள் தான் கிடைக்கும். அது நல்லாயிருக்கும் எல்லாமே போட்டு குழப்பி சாப்பிட்றதுக்கு. இதெல்லாமே சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்தோம். ஏன் அழறாங்கன்னா இன்றைக்கி நைட்டுக்கு வந்து பாஸ்தா செஞ்சு கொடுத்தே ஆகணும்னு ஒரே அடம். நான் என்ன பண்ணேன், சுண்டல் இருந்தது மீதி, அதை ஒரு கப்பில் கொட்டி இதை நீங்கள் ஃபினிஷ் பண்ணிங்கன்னா பாஸ்தா செஞ்சு தரேன் அப்படின்னு சொன்னேன். அழுதுகிட்டே எப்படியோ காலி பண்ணிட்டாங்க. அப்புறம் பாஸ்தா செஞ்சு கொடுத்தே ஆகணும்னு ஒரே அடம். சரி குக்கரில் ட்ரை பண்ணலாமே, நான் வந்து நிறைய வீடியோ பார்த்தேன், நான் இது வரைக்கும் நான் குக்கரில் செஞ்சதில்லை, குக்கரில் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி குக்கரில் தான் செஞ்சுருந்தேன். நிஜமாலுமே நல்லாவே வந்திருந்தது. வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்கிட்டு தக்காளியும் நல்லா போட்டு எல்லாத்தையும் வதக்கிட்டு அது கூட மசாலா, கரம் மசாலா கொஞ்சம், நூடுல்ஸ் மசாலா கொஞ்சம், காரத்தூள் கொஞ்சம், உப்பு இதை மட்டும் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி நான் வந்து ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் பாஸ்தாவுக்கு ஒரு டம்ளர் தண்ணி அப்படி வச்சுருந்தேன். ஒரு 2 விசில் விட்டதுக்கப்புறம் நானே ப்ரெஷரை வந்து மேனுவலாக ரிமூவ் பண்ணிவிட்டு திறந்துட்டேன். ஏன்னா ப்ரெஷரோட விட்டால் இன்னும் நல்லா குழஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு மேனுவலாக ரிமூவ் பண்ணிவிட்டு திறந்தேன். பாஸ்தா நல்லா பஞ்சு மாதிரி வெந்திருந்தது. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. கிளைமேட் வேறு மழை வர மாதிரி இருந்துச்சா, அப்போ சுட சுட இதை வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க. சின்ன மேடமோட ரியாக்ஷன்லேயே அது தெரியும் பாருங்கள். இந்த மாதிரி நூடுல்ஸு, பாஸ்தா இதெல்லாம் வந்து விரும்பி சாப்பிட்றாங்க. அதை தடுக்கவே முடியறதில்ல. எப்பயாவது ஒரு டைம் ரொம்ப கெஞ்சி கேட்குறப்போ செஞ்சு கொடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி ஆயிடுது. வீடியோவில் தான் ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிருந்தா லைக்.